Hi friends, welcome to SIVA M∞N 143 சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது தர்பூசணி சட்னி. அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் இப்போ நம்ம பார்த்துக்கலாம். தக்காளி, இஞ்சி, வெங்காயம், பூண்டு, curry leaves and chilli. Chilli எதுக்கு நம்ம சேர்த்துக்கிறோம்? சில்லி வந்து உங்களுக்கு காரம் போதுறது வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. காரம் ரொம்ப பிடிக்காதுன்னா அது கொஞ்சமாகவே சேர்த்துக்கலாம். அண்ட் நாங்கள் வந்து தர்பூசணி வந்து நைஃபாலேயே எடுத்துட்டோம். அப்புறம் அதை மட்டும் நாங்கள் சாப்பிட்டுட்டு இது நல்லா இனிப்பாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து தோல் மட்டும் நாங்கள் வச்சுருக்கோம்.
சீவிட்டு கட் பண்ணி.
தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனியன் வந்து இப்போ ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெயும் எடுத்துக்கலாம், நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டால் இன்னும் டேஸ்ட் நல்லா வரும். இப்போ நம்ம வந்து தர்பூசணி ஆட் பண்ணிக்கலாம். தர்பூசணி ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிக்கிட்டா அது கொஞ்சம் அதோட வெந்துடும். அது ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிட்டோம். ஆயில் ரொம்ப ஹீட் ஆகிடுச்சு, அதனால ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பார்த்து செய்யுங்க, இல்லை உங்கள் மேலே தெரிச்சிடும் இல்லைன்னா. இப்போ ஃபஸ்ட் நம்ம கடலை பருப்பு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். அது நல்லா ப்ரௌனிஷாக ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். 1 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா இன்னும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இது நல்லா நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணுறதுனால கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா கூடுதலாக வரும். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த கடலை பருப்பும் உளுத்தம் பருப்பும் நல்லா மிக்ஸ் ஆகிட்டோம். இப்போ நம்ம சில்லி போட்டுக்கலாம். சில்லி நாங்கள் 3 எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி நீங்கள் 4, 5 கூட எடுத்துக்கலாம். அப்போ கொஞ்சம் காரம் நல்லா வரும். காரம் இருந்தால் நல்லாயிருக்கும் வாட்டர்மெலன் சட்னிக்கு. இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம கார்லிக் போட்டுக்கலாம்.
கார்லிக்கும் இஞ்சியும் போட்டுக்கலாம். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆனியன் போட்டுக்கலாம். நீங்கள் வதங்கிறதுக்கு முன்னாடி போட்டுக்கலாம். ஏன்னா இது ரெண்டும் இது எல்லாமே மிக்ஸ் ஆகணும். அதனால இப்போ நீங்கள் ஆனியன் ஃபுல்லாக போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த கடலை பருப்பு, உளுத்தம்பருப்பு, அது கூட கார்லிக், ஜிஞ்சர், சில்லி அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உளுத்தம்பருப்பு வாசனை நல்லா செம்மையாக வருதுங்க. கம்ம கம்மன்னு இருக்கு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்தா நீங்களும் சொல்வீங்க நல்லா இருக்குன்னு. கமெண்ட்ஸில் சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம கொஞ்சமாக இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டொமேட்டோவும் போட்டாச்சு. அதே மாதிரி கர்லீவ்ஸ் கொஞ்சம் நீங்கள் நிறையாவே போட்டுக்கலாம். அது மாதிரி போட்டால் நல்லா முடி ஹேர் வந்து நல்லா க்ரோத் ஆகும். அதே மாதிரி நீங்கள் காலையில் எழுந்த உடனே ப்ரெஷ் பண்ணிட்டு தண்ணி குடிச்சிட்டு வெறும் வயிற்றுல சாப்பிட்லாம். ஒரு சின்ன புளி போட்டுக்கோங்க. சின்ன ஒரு பிஞ்ச் போட்டுக்கோங்க புளி. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த தக்காளிலாம் நல்லா வதங்கணும். நீங்கள் வதங்காமலே அரைச்சிட்டிங்கன்னா அந்த தக்காளி டேஸ்ட் வந்து அந்த புளிப்பு அப்படியே இருக்கும். இப்போ நல்லா ஸ்மெல் வருது. இப்போ நம்ம பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். கொஞ்சம் போட்டுக்கிட்டா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வரும். இதை போட்டுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஸ்மெல் வருது. வதக்கும் போதே நல்ல ஸ்மெல் வருது. அப்போ பிளெண்ட் பண்ணும்போது எவ்வளோ டேஸ்டாக இருக்கும்னு பாருங்க. இப்போ வெந்துருச்சு. நம்ம பிளெண்ட் பண்ணிக்கலாம். ஆறின உடனே நம்ம பிளெண்ட் பண்ணிக்கலாம். பிளெண்ட் பண்ணிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ மிக்சிலே போட்டு பிளெண்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிளெண்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போடுறதப்போ அந்த வாட்டர் மெலனையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிளெண்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா பிளெண்ட் ஆகும். இல்லைன்னா சக்கை மாதிரி வரும்.
இந்த வாட்டர்மெலனில் கொஞ்சம் சக்கை மாதிரி இருக்கும், அதனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம பிளெண்ட் பண்ணிட்டோம். தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கொடுத்தா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா கூடுதலாக வரும். இது இப்போ கார சட்னி மாதிரி இருந்ததில்ல, ஆனால் கார சட்னியில் தர்பூசணி சட்னி. இப்போ நம்ம ஆயில் ஊற்றிட்டோம். இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். ஹீட் ஆன உடனே எங்களுக்கு நாங்கள் சில்லி போட்டதுனால எங்களுக்கு காஞ்ச மிளகா வேண்டாம். உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் வேணும்னா நீங்கள் காஞ்ச மிளகா போட்டுக்கலாம் தாளிக்கும் போது. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். வானல் நல்லா ஹீட் ஆகிடுச்சு, அதனால ஆயில் ஊற்றினோடனே கடுகு போட்டுக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் போட்டால் போதும்.
சாரி, ஹஸ்பண்ட் பாருங்க.
ஓகே, இப்போ நம்ம போட்டுட்டோம். இப்போ கடுகும் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இது உங்கள் மேலே தெரிக்கும், அதனால தூரமாக இருந்தே பண்ணுங்க. இப்போ நம்ம கர்லீவ்ஸ் போட்டுக்கலாம். நம்ம ஆயில் சூடானே போடுறதுனால கர்லீவ்ஸ் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ நம்ம சட்னி ஆட் பண்ணிக்கலாம். சட்னி ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தா எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்கும். இட்லி, ஒயிட் ரைஸ், சப்பாத்தி, நான் இதுக்கெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டேஸ்ட் பார்க்கலாம். சட்னி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது இட்லிக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்கும். இப்போ நாங்கள் இப்போதைக்கு இட்லி மட்டும் சாப்பிட்றோம். இது நல்லா சூப்பராக இருக்குது. இது நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thank you, bye bye.